நல்லவன் கெட்டவன் எப்போ தெரியும்னா, ஏழை சூத்து பற்றி மேனே நான் பொழந்துருவேன், அதெல்லாம் உங்கள் ஆத்தைப்பட்ட வச்சுக்கிறேன். என்ன எல்லாரும் தப்பிக்கிட்டே இருக்கே தவளை மாதிரி. நான் ஒரு ஊர் மேடைக்கு வந்துட்டேன்னா 5 மணி வரைக்கும் அந்த ஊர் என் கண்ட்ரோல் தான் இருக்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது, பருப்பு வேகலை. 1 மணிக்கெல்லாம் நீங்கள் போயிடுறீங்களா, ஒத்தையில் வர பயந்து கிடக்கு. ஆனால் இந்த நாடகத்தில் நான் பெரிய ஆள் அல்ல, வந்திருக்க நாடக நடிகர் அத்தனை பேருமே பெரிய ஆள் அல்ல. விடிய விடிய உழைக்கக்கூடிய அந்த 4 பேர் தான் பெரிய ஆள். நடிகனுக்கு ஓய்வு இருக்கும் பங்காளி. இப்போ உள்ளே போங்க, வள்ளி புருஷன்ட்ட வீடியோ கால் பேசிக்கிட்டு இருக்கேன். எங்க? ஆமாம், சோத்துல தண்ணி ஊற்றிட்டீங்களா? சரி, இங்கே எப்போத்தான் எம்கேஆர் வெளியே போயிருக்காரு, வந்ததுக்கப்புறம் பேசுகிறேன், பவுடர் போடுறேன், டான்ஸு லவர்ட்ட நேரம் மெசேஜ் அனுப்பிட்டே இருப்பான். மருதமணி ஒன்றும் அமையலையா, பிட்டு படம் பார்ப்பேன்.